பெரியோர்களே, நாம் வந்திருக்கிற தலம் திரு எறும்பியூர். காவிரி தென்கரை தலங்கள்ல இது ஒரு தலம், எழுபதாவது தலம். காவிரி தென்கரை எழுபதாவது தலம். நம்ம வந்து அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்கள் தான் இப்போ பார்த்துன்னு இந்த முறை எங்க வந்து போய் இந்த முறை ஒரு ஆறு நாயன்மார் தலங்கள் தான் நாம் பார்க்க போகிறோம். இது எறும்பியூர் பாடல் தலம், நாவுக்கரசர் பெருமான் பாடிய தலம். நல்ல சின்ன மலை, எளிமையாக ஏறக்கூடிய மலை, அதுவே மூச்சு வாங்குது எனக்கு. அந்த தலமாக இருப்பதனால நாம் இரவு வேற தங்கி இருக்கிறோம். அதனால எறும்பியூர் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு போகலான்னு தான் இப்போ வந்திருக்கிறோம். நம்ம நேராக கொடும்பாளூர் தான் போயிருக்கணும்.
ஆமா, அது அங்க கூட உட்காருங்க உயரமா.
இருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்ததுனால பக்கத்தில் இருக்கிற தலம் வந்தால் கூட போகணும்னு சொல்லுவார். எங்கள் அப்பா வந்து திருமணத்துக்கெல்லாம் இந்த மாதிரி வெளியூருக்கு வரும்போது அப்போல்லாம் பஸ்ஸில் வருவார்.
ஆஹா.
நானாவது இப்போ இறைவன் திருவருள் கொஞ்சம் மகிழுந்தில் வரேன். அவர் பஸ்ஸில் வந்தால் கூட திருச்சியில் கல்யாணம்னா துறையூர் இங்கே வந்து அந்த உறையூர் பார்ப்பார், இந்த இடம் வருவார், பக்கத்தில் திருநெடுங்களம் இதெல்லாம் பார்த்துக்கின்னு போவார்.
குடத்துல அப்படியே
எங்கே போனாலும் பாடல் தலம் பார்த்து தான் போகணும்ன்றது என்ன, எங்கே போனாலும் பாடல் தலம் பார்க்கணுன்றது அவர் ரொம்ப விருப்பம். அதனால் பாடல் தலங்கள் மேலே காதல் செய்தவர்.
ஆ, இப்ப எல்லாத்துக்கும் தெரிச்சு.
அதனால் நாம் இங்கே வந்து தங்கினதுனால இந்த தலத்தை கட்டாயம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இதை பார்த்துட்டு நம்ம திருப்பி தங்கின இடத்துக்கு போய் உணவு ஏற்றுக்கொண்டு அங்கே நம்ம அன்பர் பேரன்பர் சிவதாணு பிள்ளை அவர்கள் நமக்கு தங்குவதற்கும் உணவுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அதனால் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் விரைவாக புறப்பட்டு நாம் கொடும்பாளூர் போனோம். கொடும்பாளூர் போயிட்டு அங்கேருந்து மிழலை குறும்பர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இடங்கழி நாயனார் பார்த்துட்டு குலச்சிறை நாயனார் அவதார தலம் போயிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து திருப்பெருந்துறை போயிட்டு இரவு போய் நாம் தேவக்கோட்டில் தங்கணும். அதனால் கொஞ்சம் எல்லாம் விரைவாக வந்து நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தலத்தில் சாமிக்கு பெயர் எறும்பீஸ்வரர். எறும்பு வழிபட்ட தலம். யானை முதலாக எறும்பீராக என்று திருவாசூரில் வரும். அப்படி சின்ன உயிரிலிருந்து பேரறிவு உயிர்கள் வரையில வழிபட்ட இடங்கள் நம்ம பெருமானுடைய இடங்கள். அதில் எங்கள் அம்மைக்கு பேர் நறுங்குழல் நாயகி. நல்ல தமிழ் பெயர் நறுங்குழல் நாயகி. வடமொழியில் மதுவனேஸ்வரி, சவுந்தர நாயகின்னு எல்லாம் சொல்லுவார்கள். தமிழில் வந்து எங்கள் சாமிக்கு பேர் எறும்பீஸ்வரர். அப்புறம் மதுவனேஸ்வரர்னு ஒரு பெயர் உண்டு. அது இல்லாமல் பிப்பிலிகேஸ்வரர். பிப்பிலின்னா எறும்புன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு சரியா தெரியல. அதனால் வடமொழியில் வந்து பிப்பிலின்னா எறும்பாக இருக்கலாம் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். அப்படி தற்போது மக்கள் திரு எறும்பூர் என்பதை திருவெறும்பூர் என்றும் திருவரம்பூர் என்று வழங்குகிறார்கள். இந்திரனும் தேவர்களும் எறும்பு வடிவம் கொண்டு வழிபட்ட தலமாதலின் இத்தலம் எறும்பியூர் என பெயர் பெற்றது. அந்த எறும்பு ஓடன அங்கே படம் கூட ஒன்று இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்து மாதிரி எறும்பு ஓடுற மாதிரி படங்கள்லாம் இருக்கும். தாருகாசுரனை அழிக்க தேவர்கள் வழிகேட்டு கொண்டு வழிகேட்டு பிரமனை அணுகினார்கள். அவர் சொல்லிய வண்ணம் இந்திரனும் தேவர்களும் தங்கள் உருவம் அசுரர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக எறும்பு வடிவம் கொண்டு இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டார்கள். அவ்வாறு வழிபடுகிற போது சிவலிங்கத்தின் மீது எண்ணெய் பசையால் அந்த எறும்புல மேலே ஏற முடியல. அப்படி ஏற முடியாது கடினப்பட்ட போது சுவாமி அந்த இடத்தை புற்றாக மாற்றிக்கொண்டார். அந்த மேலே இருக்கிற அந்த நடுதறி புற்றாக மாற்றிக்கொண்டு எறும்புகள் ஏறுவதற்கு வசதியாகவும் அவர் அவர்களுக்கு சொரசொரப்பான திருமேனியுடையவராக மாற்றிக்கொண்டார். அந்த எறும்புகள் அசுரர், அதாவது தேவர்கள், எறும்பாக இருந்த தேவர்கள் அது மேலே வசதியாக ஏறுவதற்கும் பூசை செய்வதற்கும் அவர்கள் உடன்பட்டு அந்த மாதிரி சொரசொரப்பான ஒரு புற்று போல் ஆனார். அப்படி வந்து அவர்கள் செய்த அந்த பூசையை ஏற்றுக்கொண்டார் பெருமான். அதனால எறும்பியூர் என்று பெயர். திரிசிரபுரம் என்ற திருச்சியிலே இருந்த திருசிரன் என்று வழிபட்டது போல அவனுடைய சகோதரன் கரன் என்கிற ஒருவர், அவருடைய தம்பி, அதாவது திருசிரன், திருச்சிராப்பள்ளிக்கு பேரு திருசிரபுரம். திருசிரன் என்கிற ஒரு அரசன் வந்தான். அவருடைய தம்பி திருக்கரன். அந்த கரன் வழிபட்ட தலம். அவனும் எறும்பு உருக்கொண்டு இங்கு வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. தாரகாசுரன் என்ற அரக்கனின் காரணமாக தேவர்கள் துன்பட்டார்கள் துன்பப்பட்டார்கள். அவர்கள் நாரதரிடம் சென்று தாரகாசுர கொடுமைகளிலிருந்து மீள வேண்டும் வழி சொல்ல கேட்டபோது இந்த திருச்சிராப்பள்ளிக்கு அருகே உள்ள தலத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபடும்படி ஆலோசனை கூறினார். அதன்படி தேவர்கள் இங்கு வந்து வழிபட்டார்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட தலத்துக்கு வந்திருக்கிறோம். நல்ல அருமையான தலம். எல்லாம் கருங்கல் திருப்பணியாக நடைபெற்றிருக்கிற தலம். அந்த தலத்தில் இங்கே வந்து உள்ள சுவாமி நம்ம பார்த்துட்டு, அம்மை அம்மை இங்கே இருக்காங்க, பார்த்துட்டு நம்ம விரைவாக கீழே இறங்கி வீட்டுக்கு போய் அங்கே தங்க நேரத்தில் போய் சாப்பிட்டுட்டு வரணும். இந்த கோயில் மலை மீது உள்ளது. மலைக்கு புராணப்படி இதற்கு பிப்பிலீச்சரம், மணிக்கூடம், ரத்தனக்கூடம், திருவெரும்பிபுரம், எறும்பீசம், பிரமபுரம், லக்குமிபுரம், மதுவனபுரம், குமாரபுரம் என பல பெயர்கள் உண்டு. தென்கைலாயம் என்று இதனை சொல்வார்கள். இத்தலத்தை சொல்வார். கல்வெட்டில் இறைவனின் பெயர் திருமலை ஆழ்வார் என்றும் இருக்கிறது. திரு எறும்பியூர் உடைய நாயனார் என்றும் குறிக்கப்பட்டுள்ளது. நவக்கிரக சந்நிதியில் சூரியனுடைய திருவுருவம் சாயாதேவி, உஷாதேவி என்கிற இரண்டு துணைவியாரோடு இருப்பதை நாம் காண முடியும். கருவறை கல்லாலான கட்டிடம். மூலலிங்கம் மண் புற்றாக மாறியிருப்பதால் நீர் படாமல் பாதுகாக்கப்படுகிறது. மண் புற்றாக இருப்பதால் நீர் விட்டால் கரைஞ்சிருந்து தண்ணீர் விடாம பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் வடபால் சாய்ந்த மாதிரி இருக்கிற தலம். மேற்புறம் சொரசொரப்பாக உள்ளது. சிவலிங்கத்தின் மீது எறும்புகள் ஊர்ந்த அடையாளங்கள் அந்த தீபாரணை பண்ணும்போது உற்று பார்த்தால் தெரியும். கருவறையின் வெளிப்புறம் கல்வெட்டுகள் உள்ளன. கல்வெட்டில் இந்த தலம் ஸ்ரீகண்ட சதுர்வேதி மங்கலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தலத்துக்கு எறும்பியூர் தலபுராணம் என்று ஒரு தலபுராணம் இருக்கிறது. இதில் ஒரே ஒரு பதிகம் எடுத்துட்டேமா, இதில் ரெண்டு பதிகம் இருக்கிறது. நாம் ஒரு பதிகமாவது பாராயணம் பண்ணிட்டு செல்லலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என்ன
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி. திருத்தாண்டகம். என்னம்மா அஞ்சு படிச்சிடலாமா? ஆ ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை. விரும்பியூரும் விடேல் மட நெஞ்சமே, கரும்பின் ஊரல் கண்டாய் கலந்து ஆர்க்கவன் இரும்பில் ஊரல் ஊரலராததோர் வெண்தலை எறும்பியூர் மலையான் எங்கள் ஈசனே.